புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் ஒரு காலத்துல நடிகரா இருந்தவர் தான். அதே போல புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவும் ஒரு காலத்துல நடிகையா இருந்தவங்க தான். ஆனா இவங்க ரெண்டு பேருமே அரசியல்ல ஒரு நிலையான இடத்தை பிடிச்சு இன்னைக்கு இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சிருப்பாங்க. ஆனா பல படங்கள்ல மக்களுக்காக குரல் கொடுக்கறதும் சினிமாவை தாண்டி ரியல் லைஃப்ல தைரியமா தட்டி கேட்ட கேப்டன் விஜயகாந்தையே மக்கள் ஒழுங்கா புரிஞ்சுக்காம அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவரோட அருமை பெருமையெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ அதே போலதான் தளபதி விஜய் இப்போ அரசியல்ல இறங்கியிருக்காரு. ஆனா இவருக்கு எப்படி இவ்வளவு கூட்டம் இவ்வளவு படைபலம் வந்துச்சு? ஜெயலலிதா அம்மா இறந்தனாலதான் இவர் தைரியமா அரசியலுக்குள்ள வராரு. இல்லைன்னா குட்டி பாம்போட்டம் வீட்டுல தான் பதுங்கி கிடப்பாருன்னு ஈஸியா அரசியல்வாதிங்க மக்களை ஏமாத்திரலாம். பட் உண்மை என்ன அப்படிங்கறத தளபதி ஃபேனா டிவிகே தொண்டரா ஒரு மக்களாவே யோசிச்சு பார்த்து 2026ல இவர் சிஎம் ஆக்கலாமா அப்படிங்கறத இந்த ஒரு வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. விஜயோட அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் அப்போ ஒரு மிகப்பெரிய டைரக்டர். விஜய்க்கு சினிமா நடிக்க ஆசை இருந்தனால அவங்க அப்பா முத முதல்ல நாளை தீர்ப்பு அப்படிங்கிற ஒரு படம் விஜய் வச்சு எடுத்திருந்தாரு. இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆன டைம்ல யாரா இவன், மூஞ்சி சரியில்லை, மொழி சரியில்லை, இவன் நடிப்பெல்லாம் பார்க்கணுமான்னு விஜயா அப்ப ரொம்பவுமே கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இதை பெரிய விஷயமா கண்டுக்காம அடுத்த படமே நம்ம எஸ்.ஏ. சந்திரசேகர் ரொம்பவுமே க்ளோஸ் ஃப்ரெண்டான கேப்டன் விஜயகாந்த விஜய் கூட நடிக்க சொல்லி கேட்டிருக்காரு. ஆனா கேப்டன் விஜயகாந்துமே எந்த ஒரு கௌரவ குறைச்சலும் பார்க்காம ரொம்ப வருஷம் நட்புக்காக விஜய்க்கு அண்ணனா செந்தூர பாண்டியன் அப்படிங்கிற படத்துல நடிச்சிருப்பாரு.
என் பேரு செந்தூர பாண்டி. என் தம்பியும் பொன்னம்பலம் தங்கச்சியும் ஒருத்தர் ஒருத்தர் மனசார விரும்புறாங்க.
எஸ்.ஏ. சந்திரசேகர் நினைச்சது போலவே இந்த ஒரு படம் பயங்கர ஹிட்டா ஒண்ணுச்சு. இந்த ஒரு படத்தால தான் விஜயோட கேரக்டரே மக்கள் கிட்ட கொண்டு போனுச்சு. என்னதான் நம்ம விஜயோட அப்பா அப்போ ஒரு மிகப்பெரிய டைரக்டரா இருந்தாலும் அவங்க அப்பாவையும் தாண்டி சினிமா துறையில பெரிய பெரிய டைரக்டரோட பசங்க எல்லாம் சினிமாக்குள்ள வந்திருக்காங்க. ஆனா ஒரு படமோ ரெண்டு படமோ ஃபிளாப் ஆயிடுச்சுன்னா அப்படியே சினிமா விட்டு நின்னுறாங்க. ஆனா விஜய் மட்டும்தான் படம் ஹிட் ஆனாலும் சரி ஃபிளாப் ஆனாலும் சரி என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மள ரசிகர்கள் ஏத்துப்பாங்கன்னு அவருமே Deva, Vishnu, Maanbumigu Maanavan, Lovetoday, once மோர்னு நிறைய ஹிட்டான படங்களை கொடுத்துட்டு வந்தாரு. இப்படி தொடர்ச்சியா பண்ண இந்த ஒரு படங்கள்ல இது வரைக்கும் அரசியல் பேசாத இவரு முத முதல்ல பொலிட்டிக்கல டார்கெட் பண்ற மாதிரி ஒரு சாங்க ஒரு படத்துல பண்ணிருப்பாரு. 1999ல வந்த மின்சார கண்ணா படத்துல ஒட்டுமொத்த அரசியல் கட்சியுமே டார்கெட் பண்ற மாதிரி யார் இந்த ஒரு மண்ணை ஆண்டாலும் உழைச்சாதான் எல்லாருக்கும் சோறுன்னு சொல்லியிருப்பாரு.
பாஜக ஆண்டால் என்ன, அதிமுக ஆண்டால் என்ன, மதிமுக ஆண்டால் என்ன, உழைச்சாத்தான் எல்லாருக்கும் சோறு. சும்மா.
இந்த ஒரு பாடல் ரிலீஸ் ஆன டைம்ல அப்பவே தளபதி மேல ஒரு மிகப்பெரிய சர்ச்சையே உண்டானுச்சு. இதுல காச்சம் இவரு பாட்டு தான் பாடியிருப்பாரு. ஆனா 2001ல ரிலீஸ் ஆன தமிழன் படத்துல முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தப்பட்ட ஊழல் பிரச்சனைகளை தான் பேசியிருப்பாரு. ஏழை மக்கள் கிட்ட இருந்து இந்த கவர்மெண்ட் எப்படிலாம் ஊழல் பண்றாங்க, இதுக்கு பின்னாடி எவ்வளவு பொலிட்டிக்கல் இருக்காங்க அப்படிங்கறத ரியல் லைஃபோட ஒத்து போதுற மாதிரி இந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருப்பாங்க. இந்த படத்துலயுமே இவர் பேசக்கூடிய பல வசனங்கள் அரசியலோட ஒத்து போகும்.
லஞ்சத்தை பணமா வாங்காம பொருளா வாங்குறீங்க, இது ஒரு வகையான லஞ்சம் தான் சார்.
இவர் இதுக்கப்புறமா நடிச்ச யூத், பகவதி, Vaseegara படத்துலலாம் இவரோட நடிப்பால பல ரசிகர்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல ரியல்ல நடக்கிற பொலிட்டிக்கல் இஷ்யூவை ஏதாவது ஒரு படத்துல ஜாட மாடையில சொல்லிட்டு போயிடுவாரு.
அப்புறம் இப்படி டீ கடையில் உட்காந்துக்கிட்டு வெட்டியா ஊர் நியாயம் பேசுறதுனால தான் குடிக்க தண்ணி கூட இல்லாமல் இருக்கும். போய் வேலையை பாருங்க.
ஆனா அவன் நான் கூட எழுத தெரியாத ஒரு அல்லக்கை நாய் அவன். இதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறதுக்கு நான் என்ன சும்பனா?
இப்படி சினிமாவுல மட்டுமே அரசியல் சம்பந்தமா பேசிக்கிட்டு இருந்த இவரு முத முதல்ல மக்களுக்காக களத்துல இறங்க ஆரம்பிச்சாரு. 2008 நடந்த இலங்கை இனப்படுகொலை சம்பவத்துல இறந்து போன இலங்கை தமிழருக்காக ஒரு நாள் முழுக்க சாப்பிடாம குடும்பத்தோட உண்ணாவிரதம் போராட்டம் எடுத்தாரு நம்ம தளபதி விஜய். இவர் உண்ணாவிரதம் எடுக்கிறத பார்த்த இவரோட ரசிகர்களுமே நம்ம விஜய் கூட அந்த ஒரு போராட்டத்திலுமே கலந்துக்கிறாங்க.
கஷ்டமா இருக்கு. அதனால என்னுடைய
இதுக்கப்புறமா நடிகர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இதே இனப்படுகொலைக்காக போராடி இருந்தாங்க. அந்த ஒரு போராட்டத்திலுமே கலந்துகிட்ட நம்ம விஜய் அங்கேயுமே இந்த இலங்கை சம்பவத்துக்காக ரொம்பவுமே குரல் கொடுத்து பேசியிருந்திருப்பாரு.
அவங்களுக்காக நாங்க எல்லாரும் இன்னைக்கு ஒரு நாள் உணவு இல்லாம இருக்கக்கூடாதா?
மக்களுக்காக குரல் கொடுக்கணும்னா வெறும் நடிகரா இருந்தா மட்டும் பத்தாது. 2001லயே தளபதிக்குன்னு ஒரு ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சிருந்தாங்க. இது வெறும் ரசிகர் மன்றம் மட்டும் கிடையாது. இந்த ரசிகர் மன்றத்தை வச்சு மக்களுக்காக உணவு, ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த மன்றம் 2009ல விஜய் மக்கள் இயக்கமா மாறுனுச்சு. இந்த இயக்கம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் விஜயோட குரலுமே ஓங்க ஆரம்பிச்சிருச்சு. இலங்கையில மறுபடியுமே மீனவர் படுகொலைக்கு எதிரா இந்த தடவை ரொம்பவுமே கோவத்தோட இலங்கையை எதிர்த்து உலக வரைபடத்திலேயே இல்லாத அளவுக்கு மாத்திடுவேன்னு சொல்லியிருப்பாரு.
புலி குட்டிகள் நாங்கள். நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன். இதுதான் நடக்கும். உலக வரைபடத்துல இலங்கைன்ற ஒரு இடமே இல்லாம போயிடும்.
இவர் இப்படி பேசுறத பார்த்தா அப்ப இருந்த அரசியல்வாதிகளுக்குமே பீதி கிளம்பிடுச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா தான் நம்ம தளபதி கிட்ட நிறைய பேர் நீங்க அரசியலுக்கு வருவீங்களான்னு கேட்கும்போது,
நீங்க அரசியலுக்கு வருவீங்களா?
யாருக்கு தெரியும்?
ஃபியூச்சர் சப்போஸ் நான் அரசியல்ல கால் எடுத்து வச்சாலும் உங்க எல்லாருடைய சப்போர்ட் எனக்கு வேணும்ன்றது எனக்கு நல்லா தெரியும்.
மீனவர் படுகொலைக்கு எதிராக குரல் கொடுத்த இவரு தன்னோட 50வது படத்திலேயே மீனவரா நடிக்கணும்னு அவரோட 50வது படமான Sura படத்துல மீனவரா தான் நடிச்சிருப்பாரு. கொஞ்சம் கொஞ்சமா தான் காயை நகர்த்த முடியும்னு தெரிஞ்சுக்கிட்ட இவரு இதே படத்திலே ஒரு பாட்டு வரும், அந்த ஒரு பாட்டுலயுமே அவர் பொலிட்டிக்கல்ல வரப்போறாரு அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லியிருப்பாரு.
வெற்றி கொடி ஏத்து வீசும் நம்ம காத்து, வருங்காலம் நம்ம கையில் தாண்டா.
இதுக்கப்புறமா 2011 எலெக்ஷனுக்கு முன்னாடி விஜயும் அவங்க அப்பாவும் ஜெயலலிதா அம்மாவை மீட் பண்ணி விஜய் மக்கள் இயக்கம் சார்பா ஏடிஎம்கேக்கு நாங்க பிரச்சாரம் பண்ணி தரோம்னு 2 இடத்துல பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. அந்த வருஷம் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வெற்றி அடைஞ்சாங்க நம்ம ஜெயலலிதா அம்மா. ஆனா ஜெயலலிதா அம்மாவோட வெற்றிக்கு எங்களோட பங்கும் இருக்குன்னு நாங்க அணில் மாதிரி உதவுனனாலதான் இன்னைக்கு ஜெயிச்சாங்கன்னு எஸ் ஏ சந்திரசேகர் சொல்லியிருப்பாரு.
புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மாபெரும் வெற்றிக்கு நீங்களும் ஒரு சிறு காரணமாக, ஒரு துளி காரணமாக இருந்தீர்கள்.
இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு பயங்கர கோபம் அடைஞ்சிட்டாங்க ஜெயலலிதா அம்மா. எரியிற விளக்குல எண்ணெயை ஊத்துற மாதிரி இதே வருஷம் தளபதியோட Velayudham படம் ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படத்துல முழுக்க முழுக்க பொலிட்டிக்கல் சம்பந்தமா தான் பேசியிருப்பாரு விஜய்.
இந்த மண்ணோட சிங்கையா, இந்த மண்ணை ஆண்டவர் எங்க மனசு
5 வருஷத்துக்கு ஒரு தடவை உங்க கோவத்தை காட்டினா ஆட்சி மாற்றம் வருது இல்ல? அப்பப்ப உங்க கோவத்தை காட்டி பாருங்க, அரசியல் மாற்றமே வரும்.
2013 விஜய்க்கு Thalaiva அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சு. இந்த ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மா அந்த ஒரு படத்தை பேன் பண்ணிட்டாங்க. எதனால அப்படின்னு பார்க்கும்போது Thalaiva அப்படிங்கிற டைட்டில் கீழே டைம் டு லீட் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. இதனாலேயே இந்த ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாம ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. இதுக்காக ரசிகர்களுமே அப்ப நிறைய போராட்டம் பண்ணியிருந்தாங்க.
நான் வந்து 8 வயசுலேருந்து விஜய் தீவிர ஃபேனாக இருக்கிறேன். வேற படம் எல்லாம் இந்த மாதிரி தான் கேஸ் போடுறாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னா நான் இன்றைக்கே தீ குளிப்பேன்.
இந்த ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக விஜயே நேர்ல போய் ஜெயலலிதா அம்மாவை பார்த்திருக்காரு. ஆனா ஜெயலலிதா அம்மா விஜயை பார்க்க மறுத்தனால இதுக்காண்டி மன்னிப்பு கேட்டது போல ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் படத்தையுமே தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அம்மா அவர்கள் தமிழகத்தையே ஒரு முதல் மாநிலமாக கொண்டு வரணும்னு சொல்லி உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக மக்களுக்கு இவ்வளோ நல்லது செய்கிற அவங்க இந்த Thalaiva பிரச்சனையிலையும் தலையிட்டு ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா அரசியல் பத்தி எதுவும் பேச மாட்டாருன்னு நினைக்கும் போது இவர் அடுத்ததா நடிச்சு ரிலீஸ் ஆன துப்பாக்கி படத்துக்கு அப்புறமா நீங்க அரசியலுக்கு வருவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஓப்பன் டாக்கா அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குன்னு சொல்லியிருப்பாரு.
எப்போ அரசியலுக்கு வருவீங்க? என் விரல் காத்துட்டு இருக்கு உங்களுக்காக.
அதுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குங்க.
இதுக்கப்புறமா Mersal படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டை பேன் பண்ண சொல்லி மெரினாவில் ஒரு மிகப்பெரிய போராட்டமே நடந்துச்சு. இந்த போராட்டத்துல நிறைய மக்கள் கலந்துக்கிட்டு நீதி வேணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே அவங்கவுங்க மொபைல்ல இருக்கக்கூடிய லைட் எடுத்து அடிச்சிருக்காங்க. இந்த போராட்டத்துல நடிகர்கள் யாரும் இன்வால்வ் ஆகக்கூடாது, இங்க மக்களோட மக்களா இருக்கிறவங்க மட்டும்தான் உள்ள இருக்கணும்னு நடிகர் சங்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே மெரினாவை விட்டுட்டு தனியா போராட்டம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட தளபதி மட்டும்தான் மெரினா ஜல்லிக்கட்டு போராட்டத்துல மக்களோட மக்களா மாஸ்க் போட்டு நின்னுகிட்டு இருப்பாரு. பட் இந்த ஒரு விஷயம் அடுத்த நாள் தான் மக்களுக்கே தெரிய வந்துச்சு. சோ விஷயம் தெரிஞ்ச மக்கள் எல்லாருமே தளபதியை பாராட்டவும் ஆரம்பிச்சாங்க.
தமிழனோட அடையாளம் ஜல்லிக்கட்டு. இது சம்பந்தமாக கைது செய்யப்பட்டவங்களை வெளியே அனுப்பிட்டா நான் சந்தோஷப்படுறேன். இவ்வளவுக்கும் காரணமான அமைப்பை வீட்டுக்கு அனுப்பிட்டா தமிழ்நாடு சந்தோஷப்படும்.
இதுக்கப்புறமா 2017 நீட் எக்ஸாமால பிரச்சனை வந்து சூசைட் பண்ணிக்கிட்ட அனிதாவோட இறப்பை கண்டிப்பா யாராலுமே மறக்க முடியாது. இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட தளபதி விஜயுமே அனிதாவோட வீட்டுக்கு நேர்ல போய் அவங்க அப்பாவை பார்த்து விசாரிச்சிருப்பாரு.
மாவட்டம் குழுமூரில் இருக்கும் அனிதாவின் வீட்டிற்கு சென்ற விஜய் அனிதாவின் தந்தை உள்ளிட்ட குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார்.
இதுக்கப்புறமா 2018 தூத்துக்குடியில நடந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடுல ஸ்டெர்லைட் ஆலயத்தை மூட சொல்லி கலவரம் பண்ண பொதுமக்களை துப்பாக்கியால குண்டுபட்டு கிட்டத்தட்ட 13 பேர் இறந்து போனாங்க. ஆனா அப்ப இருந்த முதலமைச்சரே இந்த ஒரு விஷயத்த நேர்ல போய் பார்க்கல. ஆனா இந்த ஒரு விஷயம் தெரிஞ்ச தளபதி விஜய் இறந்து போனவங்களோட 13 குடும்பத்தையும் நேர்ல பார்த்து அதுவும் மீடியாவுக்கு கூட தெரியாம நைட்டோட நைட்டா விசாரிச்சுட்டு வந்திருப்பாரு. இந்த ஒரு செயலுமே மக்கள் மனசுல ரொம்பவுமே ஆழமா பதிஞ்சிருச்சு. ஆனா இதே வருஷம் 2018 இவரோட Sarkar அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சு. Sarkar அப்படிங்கிற டைட்டிலுக்கு ஏத்தது போல படம் முழுக்க இன்னும் கொஞ்ச நாள் பொலிட்டிக்கல் வரப்போறத டைரக்டாவே விஜய் பேசியிருப்பாரு.
அதுலயும் இதுல வரக்கூடிய ஒரு பாட்டுல மானம் விற்று எதை வாங்கினான்னு கவர்மெண்ட் கொடுக்குற ஃபேனு, கிரைண்டர், மிக்சி எல்லாம் நெருப்புல தூக்கி போற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். இந்த ஒரு சீனை மன்னிக்கவும் மாட்டோம், படத்துல நீக்கியும் ஆகணும்னு சொல்லிட்டு விஜயோட கட் அவுட் எல்லாத்தையுமே கிழிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா படத்துல கொஞ்சம் நெஞ்ச வசனம் கிடையாது, படம் முழுக்க பொலிட்டிக்கல் மட்டும்தான் பேசிட்டு இருப்பாரு.
எதிர்க்க ஆளே இல்லைங்கிற எண்ணம் தான் ஜனநாயகத்தோட முதல் ஆபத்து.
அந்த பிராண்டை அழிக்கிறதுல தான்டா நான் ஸ்பெஷலிஸ்ட்டு.
இது மட்டும் இல்லாம இந்த ஒரு படத்துல மீனவர் படுகொலையோட உண்மை சம்பவத்தை பிளாஷ்பேக்கா சொல்லியிருப்பாரு.
சொந்த ஊர் ராமேஸ்வரம். நூற்றுக்கணக்கான மீனவ குடும்பத்தில் நாங்களும் ஒருத்தர். மீன் பிடிக்க போனால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. பக்கத்து நாட்டு இராணுவம் இந்த அப்பாவி மீனவர்களை சுட ஆரம்பிச்சிருக்காங்க. என்னுடைய ஃபோட்டோவை கிளிங்க, பேனரை உடைங்க, எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லைங்க. ஆனால் என் ரசிகன் மேலே மட்டும் கை வைக்காதீங்க.
Sarkar படத்துக்கு முன்னாடியும் சரி, Sarkar படத்துக்கு அப்புறமும் சரி, ஏன் இதுக்கப்புறம் அவர் நடிச்ச ஒவ்வொரு படத்தோட ஆடியோ லான்ச்லயுமே சரி, அவர் பொலிட்டிக்கல் ரீதியா கண்டிப்பா என்னென்ன பேசினாரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சோ கொஞ்சம் கொஞ்சமா காய நகர்த்தினால தான் இன்னைக்கு ரசிகர்கள் படையும் தாண்டி அதிக மக்கள் படைகளை பிடிச்சிருக்காரு. தளபதி விஜய் இன்னைக்கு ஒரு TVK தலைவரா சும்மாலாம் மக்கள் மத்தியில நிக்கல, அரசியல்வாதிக்கான அனைத்து அம்சங்களையும் கத்துக்கிட்டு வந்துதான் இப்போ உங்க மத்தியில நிக்கிறாரு. இந்த ஒரு வீடியோவை கண்டிப்பா TVK தலைவருக்கு ஷேர் பண்ணிடுங்க.